நாம் தமிழர் ஏன் போகல? நீங்க ஐம்பத்தெட்டு கட்சி வந்துச்சுன்னா சொல்றீங்களா? ஆஹ் நாம் தமிழர் கட்சி ஏன் இதுல பங்கெடுக்கல? அது சொல்லுங்க.
அவங்க அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்றாங்க சார். அது அவங்க கிட்ட தான் நம்ம கேட்கணும்.
காரணம் ஒண்ணும் கிடையாது சார், இது தேவையில்லாத ஆணி, அவ்வளவுதான். பாஜக ஏற்கனவே அதை தெளிவுபடுத்திட்டாங்க, இதுல எங்களுக்கு தேவையில்லை.
சார், பாஜக அங்க போய் இதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது வந்து நாட்டுக்கு தேவையான ஒண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க பேசியிருக்கலாம்ல.
எதுக்கு பேசணும்னு சொல்றேன் சார்.
ம்
நீங்க வச்சிருக்கதே தப்பு, அது பிறகு அதுல போயிருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? வந்த பிறகு நான் நயன்தாரா கூட தான் சுத்துவேன், நான் நிவேதா பெத்துராஜுக்கு தான் நான் வந்து வீடு வாங்கி கொடுப்பேன், இதெல்லாம் செய்தா நீங்க அந்த வாழ்க்கையை பாடுங்க, இங்க வராதுங்க. அப்ப உங்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. நீங்க துணை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தாதான் பிரச்சனை வரும்.
திமுகவே குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசுறீங்க. அனைத்து கட்சி கூட்டத்துல ஐம்பத்தெட்டு கட்சி கலந்து கலந்துட்டு இருக்காங்க சார்.
எல்லாரும் தான் சார். யார யார் கலந்துக்கிட்டாங்கன்னா நீங்க சோறு போட்டா நிறைய பேர் வருவாங்க சார். அதுக்காக வேண்டி கி வீரமணி என்ன கட்சி நடத்துறாரு சொல்லுங்க.
அதிமுக, அன்புமணி, பாமக இதெல்லாம் எங்க விடுறீங்க?
கி வீரமணி என்ன கட்சி நடத்துறாரு அதை சொல்லுங்க, எனக்கு விளக்கம் சொல்லுங்க. அனைத்து கட்சி கூட்டம் தானே. கி வீரமணி வச்சிருக்கிறது திராவிட கழகம், திராவிடர் கழகம் கட்சி, அரசியல் கட்சி, அதை சொல்லுங்க. அவரை எதுக்கு அங்க கூப்பிட்டீங்க? கருணாநிதி ஒரு ஆளுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா நாட்டுல பிரச்சனை இருந்திருக்கு தமிழ்நாடு.
சார் எதுக்கு சார் இந்த மாதிரி காட்டமான
உண்மைதானே அது? உண்மை சார். எவன் சார் ஒருதனுக்கு ஒருத்தினி தானே நம்ம நாட்டு கலாச்சாரம். மூணு பொண்டாட்டிக்காரன் ஒருத்தர் முதலமைச்சர் இருந்து இவர் மட்டும்தான். ரொம்ப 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 அராஜகமான செயல்னு நான் சொல்லுவேன். கையெழுத்து இயக்கம் தானே சார். கையெழுத்து இயக்கம்னா என்ன? வீடு வீடா போய் கையெழுத்து கேட்க போறாங்க. இதுக்கு முன்னாடி இதே ஆட்சியில்
இல்ல கையெழுத்து இயக்கம்னாலே ஒரு அனுமதின்ற ஒரு இது இருக்கும்ல.
என்ன அனுமதி வேணும் இதுக்கு? நீட்டுன்னு ஒண்ணு ஒரு கையெழுத்து இயக்கம் ஒரு லட்சத்துக்கு மேல கையெழுத்து வாங்கினார்ல இவர் சின்னவர், அதான் உதயநிதி சின்ன, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் வாங்கினாரா இல்லையா? அது எங்க அனுமதி வாங்கி பண்ணாங்க சொல்லுங்க. ஜோசப் விஜய் வந்து ஒரு பெரிய அறிக்கை விட்டுருந்தார். அந்த அறிக்கையில ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தாரு?
இல்ல ஏன் ஜோசப் விஜய்னு ஏன் நீங்க குறிப்பிடணும்? தவெக தலைவர் விஜய் தானே அவரு. அதுல நீங்க ஒரு ஒரு குறிப்பீடு ம்
இல்ல நான் ஒண்ணு கேக்குறேன், நம்மளை எப்படி மாத்தி மடை மாத்தம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த திராவிடியா மாடல் அப்படிங்கிறதுக்கு நான் கேட்கிறேன். அவருக்கு பேரு ஜோசப் விஜயா விஜயா சொல்லுங்க. அவருடைய சர்டிபிகேட் நேம் சார்.
இல்ல அவர் அதை விரும்புறாருங்களா? அவர் விஜய் தானே விரும்புறாரு.
எவன் விரும்புறானோ இல்லையோ சார், எவன் எவனுக்கு உண்மையான பேரோ சர்டிபிகேட் பேரோ அதை நம்ம சொல்லணும்.
சர்டிபிகேட் எல்லாம் நம்ம தோண்டி எடுத்துட்டு வந்து பேசணும்னு அவசியம் இல்லை.
தோண்டி எடுத்துல சார் உண்மையான பேரை ஏன் மறைச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். எதுக்கு சார் மறைக்கணும்?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சின்னப்ப கணேசன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ரொம்ப நல்லா இருக்கு.
தொகுதி மறுசீரமைப்பு திமுக தரப்புல, அதாவது தமிழ்நாடு அரசு தரப்புல அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஒரு பெரிய தீர்மானத்தை, பத்து பக்க அறிக்கை உள்ள தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? தொகுதி மறுசீரமைப்பு இந்திய நாட்டுக்கு தேவைன்னு பாஜக சொல்லுது.
பாஜக இல்லை, அது அடிப்படையிலே தேவை தானே. நீங்க இந்திய நாட்டுக்குங்கிறத விடுங்கண்ணா. இந்திய அகில இந்திய அளவில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு அதை விடுவோமே.
ம்
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல தமிழகத்துல ஒரு தொகுதி மறுசீரமைப்பு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு தெரியுதா?
ம் ம்
சென்னை மாநகராட்சி விரிவாகி போயிட்டே இருக்குல்ல.
சரி.
நான் இருக்கக்கூடியது வந்து வானகரம் பஞ்சாயத்து, அது கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி ஒரு ஊராட்சி, வான வானகரம் ஊராட்சி.
ம் ம்
இப்போ அதை வந்து சென்னை மாநகராட்சி கூட சேர்த்துட்டீங்க. இது எந்த அடிப்படையில் சேர்த்தீங்க?
ம்
சேர்த்தாங்க.
மக்கள் தொகை அடிப்படையில தானே சேர்க்கிறாங்க.
ம்.
சென்னை மாநகராட்சி நிறைய வா இதெல்லாம் வந்து நிறைய மூணு நாலு மண்டலம்லாம் புதுசாக சேர்த்துட்டாங்க. இந்த அளவு விரிவுபடுத்திட்டாங்க.
ம்.
சென்னையில மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க. தமிழ்நாட்டில் அந்த நீங்கள் கொங்கு இங்கெல்லாம் அது டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிராம பஞ்சாயத்தை கொண்டு போய் டவுன்ஷிப் கூட கொண்டு போய் நகராட்சி கூட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, கிராம பஞ்சாயத்துல இருந்தா மட்டும்தான் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நடைமுறைப்படுத்த முடியும்.
சரி.
அது வந்து பேரூராட்சி ஆயிட்டுனாலே பண்ண முடியாது.
ம்.
நகராட்சின்னா முடியாது, மாநகராட்சி கிடையாது. அதுக்குள்ளால அந்த ஏரியாக்குள்ளால நீங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வேலையே இல்லை.
ம்.
அப்போ இதுல நீங்க கிராமத்துல கொண்டு போய் அங்கே போய் நகராட்சி கூட சேர்த்து விட்டதுனால நீங்க ராமநாதபுரம் மாவட்டம் அந்த அங்க இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கிராமத்துல விசாரிச்சீங்கன்னா அங்க பெரிய பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. அவங்க வந்து அந்த அவங்க லோக்கல்ல அந்த கிராம பஞ்சாயத்துல தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, எங்களுக்கு வந்து நகராட்சி கூட சேர்க்க வேண்டாம், எங்களுக்கு நாங்க இந்த ஏற்கனவே இருந்த மாதிரி தான் இருப்போம்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதுக்கு இவங்க ஏதாவது மரியாதை கொடுத்தாங்களா?
ம்.
கிராம சபை கூட்டங்கள் பல்வேறு இடங்கள்ல நடத்தி அதை கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. எங்க கிராம சபை கூட்டத்துக்கு மரியாதை கொடுக்கணும் நீங்க, நாங்க நகராட்சி ஏற்கனவே இருந்த மாதிரி நாங்க ஊராட்சியில தான் இருப்போம்னு சொல்றாங்க.
ம்.
எந்த ஒரு எந்த கலெக்டர் மரியாதை கொடுத்தாரு?
ம்.
எல்லா மாவட்ட ஆட்சியாளர்களும் வந்து இது மா காலத்தின் கட்டாயம், மா மக்கள் தொகை அடிப்படையில இந்த மாதிரி மறுசீரமைப்பு பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, அதனால நாங்க பண்றோம்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, அப்ப இங்க ஒரு இது அங்க ஒரு இதா?
ம்.
சரி, தொகுதி மறுசீரமைப்புல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? முத அறிவிச்சிருக்காங்களா?
ம்.
அதை சொல்லுங்க.
ம்.
இந்தியா முழுக்க தொகுதி மறுசீரமைப்பு இத்தனாம் தேதியில இருந்து நடக்க போகுது, அப்படி ஏதாச்சும் அது இந்த இந்த திட்டங்கள் அடிப்படையில இருக்கு, செயல்முறைப்படுத்தும் போது இப்படி இப்படி எல்லாம் பண்ணுவோம், மக்கள் தொகை அடிப்படையில பண்ணுவோம், இல்லைன்னா இதை மாதிரி பண்ணுவோம், அதுல வந்து ஒவ்வொரு இந்த இங்கெல்லாம் மக்கள் இது எம்பி இந்த தொகுதி குறையுதுக்கு வாய்ப்பு இருக்கு, கூட வாய்ப்பு, இது ஏதாவது தகவல் அதிகாரப்பூர்வமா முதல் இந்த மாதிரி ஒரு இதை செயல்படுத்த போறேன்னு சொல்லியிருக்காங்களா?
ம். ம். ம்.
சொல்லவே இல்லையே.
ம்.
ஒரு அரசாங்கம் நடத்துறாங்களா? இவங்க என்னத்தை நடத்துறாங்க? இவங்க ஒரு தமிழக அரசு முதலமைச்சர் தானே சார், திமுக நடத்தலாம் தனியா, அவங்க பிழைப்பே அதுதான், பொய்ய வாரி பூசுறது தானே இவங்க வேலையே.
சரி.
அப்ப அவங்க பாட்டு சொல்லிட்டு இருக்கலாம். அரசாங்கம் இல்லை, இப்போ உங்க கையில அரசாங்கம் இருக்கு சார். அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு இதை நம்ம வரி பணத்தை செலவு பண்ணி இவங்க எப்படி ஒரு கூட்ட கேவலமான ஒரு கூட்டத்தை நடத்தலாமா? முத வராத ஒண்ணுக்கு வரதாக இவங்களே ஒரு கற்பனை பண்ணிட்டு செய்யலாமா?
இல்ல, வராதுக்கு எதுக்கு அமித்ஷா எல்லாம் பேசணும், மோடி எல்லாம் எதுக்கு அதை பத்தி பேசணும்?
இவங்க பேசுறதுக்கு பதில் தான் சொன்னார் அவர்.
ம்.
இவங்க என்ன வார்த்தை பேசுனாங்க?
இல்ல, உங்க பேசினா அதுக்கு வராத ஒண்ணுக்கு நீங்க ஏன் பேசுறீங்க, பதில் அளிச்சுட்டு போயிருக்கலாமே.
தமிழர்களுடைய
அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்கல்ல.
இல்ல சார், வரலன்னு சொல்லணும்ல சார், வரலன்னு சொல்லணுமா வேண்டாமா?
ம். ம்.
வரலங்கிறத சொல்லணும்ல.
ம்.
அது அண்ணாமலையே சொன்னாரு. இவங்க முத என்ன ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
தமிழனுடைய தொகுதியெல்லாம் புடுங்க போறாங்க, அங்க கூட்ட போறாங்க, இப்படித்தானே ஆரம்பிச்சாங்க முத.
இல்ல, அதுல அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் அந்த சொன்ன வார்த்தையில ஒரு வார்த்தை விகிதாச்சார அடிப்படையிலன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாரு.
அது குறையாது அப்படிங்கிறத அமித்ஷா சொன்னாரு. ஆமா, ஆஹ் விகிதாச்சாரம் அப்படி வரும்போது அது விகிதாச்சார அடிப்படையில வரும்.
அது எதை உணர்த்தது? ம்.
இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி வந்தாலும் வேண்டாம், இல்ல இந்த மாதிரி வந்தாலும் வேண்டாம், வரும்போது வாங்க, முத மீசை முளைக்கட்டும், அத்தைக்கு மீசை முளைக்கட்டும், அப்புறம் நீங்க அதை பத்தி பேசலாம், அதானே முறையா இருக்கும்.
ம். ம்.
அதிகாரப்பூர்வமா சொல்லி அதுல ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு இருந்தா நீங்க வந்து அதை கேட்டீங்கன்னா நியாயம் இருக்கு.
சரி.
நீங்க வராத ஒண்ணுக்கு வர்றதாக சொல்லி ஒரு இதை நீங்களா உருவாக்கிக்கிட்டு பண்றது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல, பாஜக வந்து எப்பவுமே இந்த மாதிரியான நகர்வுகளை ரொம்ப அமைதியா எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது இல்ல?
நான் என்ன அமைதி என்ன, திமுக வந்து மக்களுக்கான ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க மக்கள் ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க, குடும்ப ஆட்சி அவங்களுடைய மக்கள் ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க, மக்களுக்கான ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
சார் இது எப்படி சார் அகில இந்திய அளவுல ஒரு இதை நடைமுறைப்படுத்தும் போது அது எப்படி சொல்லாம எப்படி செய்ய முடியும்?
ம்.
அதிகாரப்பூர்வமா அதுக்கு நோட்டிபிகேஷன்லாம் கொடுக்க மாட்டாங்களா?
ம்.
கொடுப்பாங்கல்ல, அதிகாரப்பூர்வமா சொல்லுவாங்கல்ல. சொல்லாம எப்படி தமிழ்நாட்டுல வந்து மறு மறுசீரமைப்பு எப்படி பண்ணுவீங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இதை மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி இவங்களா ஒரு முடிவு பண்ணிட்டு என்னட்ட கேட்டீங்கன்னா தேவை. ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் வந்து கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளால உள்ள ஆள்.
ம்.
அந்த சட்டமன்ற தொகுதி வந்து அதுக்கு முன்னாடி வந்து திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதி கூட இருந்துச்சு.
சரி.
ரெண்டாயிரத்தி எட்டா அதுல ஒரு மறுசீரமைப்பு பண்ணாங்க. பண்ணும்போது அது நாகர்கோவில், அதாவது அதுக்கு முன்னாடி நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதி, அப்புறம் திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதி, இதுதான் பாராளுமன்ற தொகுதிக்கான பெயர்கள்.
ம். ம்.
அதுக்கு பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கி கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதின்னு மாறிட்டு, மாறும்போது எங்களுக்கு கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இப்ப நாங்க இருக்கோம்.
ம். ம்.
கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே நாங்க இருக்கோம், கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்கோம்.
சரி.
இந்த மறுசீரமைப்பெல்லாம் நான் ஏற்கனவே நடக்கத்தானே செய்துச்சு.
ம்.
அது காலத்தின் கேட்டாங்க, தேவைப்படும் போது பண்ணுவாங்க. இவங்களுக்கு அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்ல, ஒரு ஒரு இடத்துல பண்றதுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் மறுசீரமைப்பு பண்றதுக்கான தேவை என்ன வந்தது இப்போ?
தேவை நான் தேவை தானே சார் இது.
ம்.
மக்கள் வளர்ச்சி ஆகுறாங்கல்ல, படிப்பறிவு முன்னேற்றம் எல்லாம் வருதுல்ல.
ம். இல்ல, அது பார்த்தா அப்படி தெரியல. தென்னிந்திய தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் வந்து பாஜகவுக்கு வாக்களிக்கல, அதனால பெரும்பான்மை நம்ம பெறணும் அப்படின்றதுக்காக வட இந்திய மாநிலங்களோட
சந்திரபாபு சந்திரபாபு நாயுடு இதுல தென்னிந்தியா வட இந்தியான்னு எப்படி பிரிக்கிறீங்க?
ம்.
எப்படி இதுல வட இந்தியா தென்னிந்தியான்னு இதுல பிரிக்க முடியும்? அதை சொல்லுங்க.
ம்.
இல்ல கேரளாவுக்கு இது பாதிப்பு இல்லையா? பாதிப்புன்னு வர்றதா இருந்தா ஏன் ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு அதை ஆதரிக்கிறாரு? தொகுதி மறுசீரமைப்பு வரும்போது நாங்க அதை ஆதரிக்கிறோம்னு சொல்றாரு. அதுக்கு என்ன செய்ய போறாரு இவரு? அவர் இதை விட அவரு தென்னிந்தியாவில இல்லையா?
கூட்டணியில இருக்கிறதுனால ஆதரிக்கிறாரு. ம்.
இவரு க கர்நாடக முதலமைச்சர் காங்கிரஸ் தானே, அவங்க ஏன் எதுக்காம இருக்காங்க என்னமோ? தெலுங்கானா முதலமைச்சர் ஏன் எதுக்காம இருக்காங்க?
ம்.
கேரளாவில ஏன் எதுக்கல? புதிய கல்விக் கொள்கை இவங்கெல்லாம் நடைமுறைப்படுத்திட்டாங்க. தென்னிந்தியா தானே, தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் நடைமுறைப்படுத்தல?
ம்.
பாண்டிச்சேரியில இருக்கவன் தமிழன் தானே, அங்க நடைமுறைப்படுத்தி தானே வச்சிருக்காங்க. அங்க நவோதய பள்ளிகள் எல்லாம் இருக்குல்ல, இங்க ஏன் வைக்கல?
சரி. ம்.
இந்தியாவிலே நவோதய பள்ளிகள் இல்லாத ஒரே கேடுகட்ட ஆட்சி இவங்க ஆட்சி தான், தமிழக ஆட்சி மட்டும்தான்.
ம்.
திராவிடியா மாடல் ஆட்சியில மட்டும்தான் அது இருக்குது. விட மாட்டாங்க.
ம்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க? நவோதய பள்ளிகள் விடுறதுனால என்ன என்ன கே இவங்களுக்கு என்ன கேடு வருது சொல்லுங்க? எந்த பாதிப்பும் இவங்களுக்கு கிடையாது இல்ல, விட வேண்டியது தானே.
ம்.
பாதிப்பு வந்தா இந்தியா முழுக்க தான் வருமே. என்ன மோடியா கொண்டு வந்தாரு நவோதய பள்ளிகளை? ராஜீவ்காந்தி கொண்டு வந்தார், எண்பத்தஞ்சுல கொண்டு வந்தார், எண்பத்தாறுல இருந்து நடைமுறை. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு கல்வி சார், அது ஒரு கல்வி கூடம்.
சரி. ம்.
அதுவும் அடித்தட்டு மக்களுக்கு வாய்ப்பு. இன்னும் சொல்ல போனா எஸ்சி எஸ்டிக்கு பெரிய வாய்ப்பு அதுல கொடுக்குறாங்க இலவசம்.
ம்.
அதாவது நூறு ரூபா நூத்தம்பது ரூபா ஃபீஸ்ல ஒரு வருஷத்துக்கு உண்டு உறைவிட பள்ளி அது இந்தியா முழுக்க இருக்கு.
ம்.
பாண்டிச்சேரியில நாலு இருக்கு சார். பாண்டிச்சேரியில ஒண்ணு, காரைக்கால் காலாப்பட்டுல இருக்கு ஒண்ணு, காரைக்காலில் ஒண்ணு இருக்கு, மாய மாயையில ஒண்ணு இருக்கு, ஏனாம்ல ஒண்ணு இருக்கு. பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்குள்ளால நாலு கல்வி நிலையங்கள் இருக்கு. கேரளாவில் பதினொன்னு இது இருக்கு, கர்நாடகத்துல இருக்கு, இந்தியா முழுக்க இருக்கு சார்.
ம்.
தமிழ்நாட்டுல நீங்க கொடுத்தீங்கன்னா கிராமப்புற மாணவர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் இதுல பங்கெடுக்க வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
பெண் குழந்தைகளுக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். நகர்ப்புற மாணவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை விட இவங்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் குழந்தை கொண்டு சேர்த்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. மிச்சத்தெல்லாம் வாங்க, அவங்களுக்கு செப்பல் வாங்க, செப்பல்ல இருந்து சோப்பு சீப்புல இருந்து எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. மோடி அரசாங்கம் கொடுக்குது. இடம் மட்டும் தான் இருபத்தெட்டு ஏக்கர் இவங்க கொடுக்கணும், அவ்வளவுதான் சார்.
ம்.
ஏன் கொடுக்கும்? ஏன் அது அது உள்ள வர்றதுனால என்ன பிரச்சனை?
ம்.
அதான் இவங்க பிரச்சனை.
புரியுது.
இவங்களுக்கு தமிழை வளர்க்குறேன், அதை செய்யறேன் எல்லாம் கிடையாது. இப்ப தொகுதி மறுசீரமைப்பு தானே நிறைய சொல்லி ஆரம்பிச்சாங்க.
ம்.
அறிவிக்கப்படாத ஒரு திட்டம் ஏன் இந்தியாவில எங்கேயுமே பாதிக்காது, இங்க தென் மாவட்டம் எப்படி நீங்க தென்னிந்தியாவில பாதிக்கணும்னு சொல்றீங்க? எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில தென் மா தென்னிந்திய மாநிலங்கள்ல வந்து மக்கள் தொகை குறைவா இருக்காங்க.
சரி,
பீகார், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற இடத்துல மக்கள் தொகை அதிகமா இருக்காங்க. அந்த இடத்துல மட்டுமே நம்ம அதிக எம்பிக்களை பெற்றாலே போதுமானது, பெரும்பான்மையா நம்ம உட்கார்ந்துடலான்ற ஒரு எண்ணத்துலதான் பாஜக இதை செய்யுது.
இது அப்படின்னு ஒரு கருத்தை இவர் முன்னிலை வச்சதுனால அமித்ஷா பதில் சொன்னார்.
ம்.
விகிதாச்சார அடிப்படையில தமிழகத்துக்கு எவ்வளவு எம்பிக்கள் இருக்காங்களோ அந்த அடிப்படையில அதனுடைய எண்ணிக்கை அப்படி கூடும் பட்சத்துல கூடும், அது மற்றபடி இந்த இங்க எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு விளக்கம் சொல்றாரு.
ம்.
நான் சொல்றேன், இவங்க என்ன காரணம் சொன்னா தெரியுமா? சொன்னார் தெரியுமா? தென்னிந்தியாவில வந்து அந்த தமிழர்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடுலாம் கரெக்டா பின்பற்றினாங்க, அதெல்லாம் செய்ததுனால எங்களுக்கு மக்கள் தொகை குறைவா இருக்கு.
ம்.
கருணாநிதி ஒரு ஆளுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா நாட்டுல பிரச்சனை இருந்திருக்கு தமிழ்நாடு.
சார், எதுக்கு சார் இந்த மாதிரி காட்டமான விமர்சனங்கள்லாம்?
உண்மைதானே அது? உண்மை சார். எவன் சார் ஒருதனுக்கு ஒருத்தினி தானே நம்ம நாட்டு கலாச்சாரம். மூணு பொண்டாட்டிக்காரன் ஒருத்தர் முதலமைச்சர் இருந்து இவர் மட்டும்தான். சொல்லுங்க, வேற யாராவது சொல்லுங்க. அதுவே ஒரு முன் முத முன் மாதிரி சார். இவங்க எல்லாம் முதலமைச்சர் நாற்காலியில உள்ள உட்கார்றவங்க வந்து அடித்தட்டு மக்களுக்கு எல்லாம் முன் மாதிரியா இருக்காங்க, நமக்கு வழி நடத்துறாங்க.
ம்.
எப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க எல்லாம்? இப்படிதான் பேசுவாங்க. இவங்களுக்கு இதுதான் பதில். குடும்ப கட்டுப்பாடு பண்ணது நாங்களும் நீங்களும் நம்ம அப்பாவும் உங்க அப்பாவும் பண்ணாங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மூணு பொண்டாட்டி அதிகாரப்பூர்வமா கெட்டி ஊரு புதா குழந்தைய விட்டு வச்சுட்டு இவங்க நமக்கு பாடம் நடத்திட்டு இருக்காங்க. விகிதாச்சாரத்தை பத்தியும் அந்த சமூக நீதி பத்தியும் இவங்க நமக்கு போதனை நடத்திட்டு இருக்காங்க.
இல்ல, தனிப்பட்ட குடும்ப ரீதியா நம்ம போய் ரொம்ப பேச வேணாம்ல.
பொது வாழ்க்கையில வரும்போது தனிப்பட்ட வாழ்க்கை சுத்தமானதாக, தூய்மையானதாக, ஒழுக்கமானதாக இருக்கணும் சார். அது யாரா இருந்தாலும் சரிதான்.
ம்.
அது இல்லைன்னா அவங்க அதுக்கு மாறிக்கணும். குறைந்தபட்சம் வந்த பிறகு நான் நயன்தாரா கூட தான் சுத்துவேன், நான் நிவேதா பெத்துராஜுக்கு தான் நான் வந்து வீடு வாங்கி கொடுப்பேன், இதெல்லாம் செய்தா நீங்க அந்த வாழ்க்கையை பாடுங்க, இங்க வராதுங்க.
ம்.
அப்ப உங்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
ம்.
நீங்க துணை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தாதான் பிரச்சனை வரும். ஏன்னா இது பொது வாழ்க்கை. இங்க வரும்போது நீங்க ஒழுக்கத்தை கொஞ்சம் கடைபிடிக்கணும்.
இல்ல, நீங்க எது இதுல வந்து திமுகவே குறிப்பிட்டு குறிப்பிட்டு பேசுறீங்க. அனைத்து கட்சி கூட்டத்துல ஐம்பத்தெட்டு கட்சி கலந்து கலந்துட்டு இருக்காங்க சார்.
எல்லாரும் தான் சார். யார யார் கலந்துக்கிட்டாங்கன்னா நீங்க சோறு போட்டா நிறைய பேர் வருவாங்க சார்.
ம்.
அதுக்காக வேண்டி கி வீரமணி என்ன கட்சி நடத்துறாரு சொல்லுங்க?
ம்.
கி வீரமணி என்ன கட்சி நடத்துறாரு?
சரி, அதிமுக, அன்புமணி, பாமக இதெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
கி வீரமணி என்ன கட்சி நடத்துறாரு அதை சொல்லுங்க, எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
ம்.
அனைத்து கட்சி கூட்டம் தானே. கி வீரமணி வச்சிருக்கிறது திராவிட கழகம், திராவிடர் கழகம் கட்சி, அரசியல் கட்சி, அதை சொல்லுங்க. அவரை எதுக்கு அங்க கூப்பிட்டீங்க? பிரியாணி போடுறேன்னு சொன்னாங்க, ஓசில கிடைக்குது போனாரு, அவ்வளவுதானே. எதுக்கு சார் கூப்பிட்டாங்க? அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னா இந்த அறிவு கெட்ட ஆளு எதுக்கு போனாரு அது சொல்லுங்க.
இவருக்கும் அரசியல் கட்சிக்கும் நீங்க ஓட்டு எடுக்கிறதுல வாக்கு அரசியல்ல பங்கெடுத்து நீங்க ஒரு அரசியல் கட்சியா பதிவு செய்து வச்சிருந்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டாங்கன்னு ஒரு ஒரு முறைக்கு சொல்லலாம். எம்பி இருக்க, எம்எல்ஏ இருக்க, கவுன்சிலர் இருக்க, அதை விடுங்க, சொன்னாங்கன்னு ஒரு ஒரு இதை சொல்லலாம். ஆனா நீங்க உங்களை வந்து அரசியல் கட்சியே கிடையாது, ஒரு அமைப்பு தான். அமைப்புன்னா அங்க ஆயிரக்கணக்கான அமைப்பு இருக்கு சார். இந்து முன்னணி கூப்பிடுங்க, ஒரு அமைப்பு, ஆர் எஸ் எஸ் கூப்பிடுங்க, விஸ்வ இந்து பரிஷத்தை கூப்பிடுங்க, இதே மாதிரி முஸ்லீம் அமைப்புகள் நிறைய இருக்கு, கிறிஸ்தவ அமைப்புகள் நிறைய, எல்லாத்தையும் கூப்பிடுங்க. அப்போ அரசியல் கட்சி தானே கூட்டம் நடத்துறீங்க, அனைத்து கட்சி கூட்டம் தானே வச்சீங்க.
ம்.
திராவிட கழகம் அது ஒரு கேடுகட்ட கழகம், அது எப்படி கட்சியில வந்துச்சு?
ம்.
நாம் தமிழர் ஏன் போகல?
ம்.
நீங்க ஐம்பத்தெட்டு கட்சி வந்துச்சுன்னா சொல்றீங்களா? ஆஹ் நாம் தமிழர் கட்சி ஏன் இதுல பங்கெடுக்கல? அது சொல்லுங்க.
அவங்க அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்றாங்க சார். அது அவங்க கிட்ட தான் நம்ம கேட்கணும்.
காரணம் ஒண்ணும் கிடையாது சார், இது தேவையில்லாத ஆணி, அவ்வளவுதான்.
ம்.
இன்னைக்கு நாளைக்கு சொல்லுவார்ல, காரணம் சொல்லுவார்ல, seeman சொல்லுவார்ல, கேளுங்க. தேவையில்லை, இந்த இந்த கூட்டமே முதல் தேவையில்லாத வெட்டி வேலை, அதனால அது கலந்துக்கல.
ம்.
பாஜக ஏற்கனவே அதை தெளிவுபடுத்திட்டாங்க, இதுல எங்களுக்கு தேவையில்லை. இது
சரி, பாஜக அங்க போய் இதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது வந்து நாட்டுக்கு தேவையான ஒண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க பேசியிருக்கலாம்ல.
எதுக்கு பேசணும்னு சொல்றேன் சார்.
ம்.
நீங்க வச்சிருக்கதே தப்பு, அது பிறகு அதுல போயிருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்.
நீங்க அது நீங்க நடத்துறது சாராய கடை, அங்க போயிருந்துட்டு சாராயம் குடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு லேபிள் எழுதி ஒட்டுறதுல என்ன சார் அர்த்தம் இருக்கு?
ம்.
உடல் நலத்துக்கு கேடானது தீங்கானதுன்னு போடுறதுல நடத்துறதே தப்புன்னு நம்ம சொல்றோம். நீங்க சாராய கடையை மூடுங்கன்னு சொல்றோம், அதை விட்டுக்கிட்டு நாங்க இதை போட்டிருக்கோம், அதனால மக்கள் தான் அதை கவனமா இருக்கணும், மக்கள் அதை பார்த்துக்கணும். ஆனா எங்க தங்கச்சி கனிமொழி வந்து ஆரூரான் திரு ஆரூரான் சர்க்கரை வலையை வாங்கி சாராயம் காய்ச்சி வித்துட்டு இருப்பாங்க, நான் வித்து வித்துட்டு இருப்பேன், அவங்க வடிச்சு விப்பா வடிப்பாங்க, நாங்க விற்போம்.
ம்.
இப்படி எல்லாம் சொன்னா எப்படி சரியா இருக்கும்? லாஜிக் அது தப்பு, நடத்துறதே தப்பு. முதல் அதிகாரப்பூர்வமா சொன்ன பிறகு பாதிப்பு ஏற்பட்டார். நீங்க வந்து இது நடத்தவே கூடாதுன்னு எப்படி சொல்லுவார் இவரு? அது எப்படி சொல்ல முடியும்? முத நீங்க வந்து மறுசீரமைப்பே பண்ணக்கூடாது.
ம்.
அதான் நான் சொன்னேன். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல அப்ப எதுக்கு மறுசீரமைப்பு பண்றீங்க? நீங்க ஏன் பண்றீங்க? நகரசபை நகராட்சியை விரிவுபடுத்துறீங்க, மாநகராட்சியை விரிவுபடுத்துறீங்க, இதெல்லாம் ஏன் பண்றீங்க? அதுல ஊராட்சி அவ்வளோத்தையும் அழிக்கிறீங்க, அதுல ஏன் பண்றீங்க? அதை அங்க இருக்கக்கூடிய மக்கள் வரி கம்மியா கொடுத்தவங்கள இப்ப கூடுதலா கொடுக்க வேண்டியது இருக்கு. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல இருந்ததெல்லாம் இப்ப கிடை வாய்ப்பு இல்லாம போகுது. நிறைய ஏழை பாழைகளுக்கு வயிற்றுல அடிக்கிறீங்க, ஏன் சரிங்க?
இல்ல, லாஜிக்கலா அதுவும் இதுவும் நீங்க ஒண்ணுன்னு பேச முடியுமா?
இதை நீங்க சரின்னு சொன்னா அதை சரின்னு ஒத்துக்கணும். நான் இதை தப்புன்னு சொல்லவே இல்லை. காலத்தின் கட்டாயம் தேவைப்படும் போது நீங்க மாத்தி தான் ஆகணும். மக்கள் தொகை கூடிட்டு போகும்போது நீங்க அதுக்குள்ள வழிகள் எல்லாம் செய்து தான் ஆகணுங்கிறதான் இது.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்றேன், மக்கள் தொகை கணக்கெடுப்புல நீங்க அப்படியே கொஞ்சம் சுதந்திர இந்தியாவுக்கு வாங்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இந்தியாவில வந்து ஏழு சதவீதம் பேர் தான் முஸ்லீம் இருந்தாங்க, இன்னைக்கு இருபது சதவீதம் இருக்காங்க.
ம். சரி.
யாருக்கு தொகுதி யாருக்கு கூடுதல் போகும் சொல்லுங்க? இந்துக்களுக்கு குறையும், முஸ்லீம்களுக்கு கூடும். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ம்.
வட இந்தியாவில தான் அவங்க இவங்க சொல்லக்கூடிய யூபியில தான் முஸ்லீம்கள் அதிகமா இருக்காங்க, இருபது சதவீதம் ஆயிட்டாங்க.
ம்.
இதுல அதே மாதிரி மேற்கு வங்காளத்துல இருபது இருபது அதுக்கு மேலே போயிட்டாங்க. இங்கெல்லாம் முஸ்லிம்களுடைய பிரதிநிதிகள் அதிகமாக ஆகுறாங்க. அதுக்கு என்ன செய்ய போறீங்க? நீங்க எப்படி தொகுதி மக்கள் தொகையில எடுத்தீங்கன்னா அவங்க தான் கூட வருவாங்க.
ம்.
பாதிப்பு இந்துக்களுக்கு தானே, மோடிக்கு தானே பாதிப்பு. இந்துக்களுடைய கட்சி தான் இப்போ பிஜேபின்னு நீங்க சொல்றீங்க, இப்போ பாஜக தான் பாதிப்பு. அது எப்படி மம்தா பானர்ஜிக்கு எப்படி பாதிப்புன்னு சொல்றீங்க?
ம். ம்.
அதிகமான எம் பிரதிநிதிகள் அங்கே வந்து அது மம்தா பானர்ஜிக்கு ஆதகமா சாதகமா இருக்கும், இல்லை கம்யூனிஸ்ட் காங்கிரஸுக்கு சாதகமா இருக்கும். அதானே உண்மை. இல்லைன்னா மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவுக்கு சாதகமா இருக்கும்.
ம். ம்.
கண்டிப்பாக பிஜேபிக்கு வந்து அந்த மக்கள் அந்த பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஓட்டு போட போறது இல்லை.
சரி. ம்.
இப்போ பிரதிநிதிகள் வந்து பாதிப்பு வந்து பாஜகவுக்கு தானே இருக்க முடியும்.
ம்.
இப்போ இவங்க சொல்லக்கூடிய லாஜிக் படி நான் கேட்குறேன், அதானே இருக்க முடியும்.
புரியுது.
அல்ல இது தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். இவங்க வந்து ஒன்றும் இல்லை சார், இவங்க என்ன செய்தாங்க அது சொல்லுங்க.
ம்.
seeman ஐ கைது பண்ணாங்க, கைது பண்ண முயற்சி பண்ணாங்க. வேற என்ன செய்தாங்க சொல்லுங்க? சமீபத்தில் ஏதாவது ஒரு நல்லது செய்தாங்க மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய் பாருங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாள் சென்னை முழுக்க வந்து இந்த ப இந்த டூ வீலர்ல வந்துட்டு இருக்காங்கல்ல, இருசக்கர வாகனம் இதெல்லாம் பிடிச்சி நிப்பாட்டி வச்சு பயன் அடிச்சுட்டு இருக்காங்க. எதுக்குன்னு நினைக்கிறீங்க? இது இது இன்னைக்கு மட்டும் நடக்காது.
ம்.
ஒவ்வொரு வரு மாசமும் அந்த தொடக்கத்துல ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஒரு இருபத்தெட்டாம் தேதி இல்லைன்னா முப்பதாம் தேதிக்கு பிறகு ஆரம்பிப்பாங்க. ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஏழாம் தேதி, அப்படியே ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் இது வந்து பயங்கரமான உக்கிரமா இருக்கும்.
இல்ல, திமுக ஆட்சியில மட்டும்தான் இது இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சமீபத்துல மட்டும்தான் இருக்கு. ஏன்னு நினைக்கிறீங்க? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் போடுறதுக்கு பைசா இல்லை.
சரி.
அதுக்கு இங்க உடைய எவனாவது ஹெல்மெட் போடாம வந்தாங்கன்னா அவன்கிட்ட இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் போட்டால் நேரே கஜானாவுக்கு போயிடும். அது பில்லு கொடுத்துட்றாங்க, கரெ கரெக்டாக அங்கே போய் சேர்ந்துருது.
ம்.
சிட்டி முழுக்க இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு சார். நான் இங்கே வரக்கூடிய இடத்துல மூணு இடத்துல பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல பிடிச்ச ஃபைன் எல்லாமே வந்து எங்க எதுக்காக வேண்டி பண்றாங்கன்னா, போலீஸ்காரங்க மேல நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன் அவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நாள் தான் சொல்லுவாங்க, பதினாலாம் தேதி எதுக்கு பணம் போடணும், அதுக்கு ரெடி பண்ணணும், தயார் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அதோட முடி தமிழகம் முழுக்க இது நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இதில் இதுவா ஆட்சி? இது நீங்க உங்களுக்கு வந்து அதாவது போக்குவரத்து விதி மீறல் தான் காரணம்னா அதை நீங்க இயல்பா விடுங்க, அவங்களே போலீஸ்காரங்க அதை கரெக்டாக கட்டுப்படுத்திடுவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு ஆயிரம் டெக்னாலஜி இருக்கு, கேமரா இருக்கு, சிசிடிவி கேமரா இருக்கு, எல்லாம் வச்சு கரெக்டாக முறையை முறைப்படுத்திட்டாங்கன்னால சரியா இருக்கு, கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்.
ம்.
உங்களுக்கு நோக்கம் கட்டுப்பாடு வரக்கூடாது.
ம்.
அவங்க ஃபைன் தந்துக்கிட்டே இருக்கணும். நாங்கள் அது நூ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு, பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு இன்னொரு வழியை மாற்றி ஏற்பாட ஒரு வருவாய்க்கான ஒரு வழியை இதுவரைக்கும் இவங்க கண்டுபிடிக்கவே இல்லையே.
ம். புரியுது.
இப்படிதான் ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. இவங்களை போய்
புரியுது சார். மும்மொழி கொள்கைக்காக வந்து ஆதரவு தெரிவித்து கையெழுத்து இயக்கம் தொடங்கிய அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து கைது செய்யறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப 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 அராஜகமான செயல்னு நான் சொல்லுவேன்.
ம்.
கையெழுத்து இயக்கம் தானே சார்.
ம்.
கையெழுத்து இயக்கம்னா என்ன? வீடு வீடா போய் கையெழுத்து கேட்க போறாங்க. இதுக்கு முன்னாடி இதே ஆட்சியில்
இல்ல, கையெழுத்து இயக்கம்னாலே ஒரு அனுமதின்ற ஒரு இது இருக்குங்களா?
என்ன அனுமதி வேணும் இதுக்கு? வீடு வீடா சாமா சாதாரண மக்கள்கிட்ட போய் ஒரு துண்டு சீட்டை கொடுக்கறதுக்கோ இல்லைன்னா ஒரு இதை போய் ஒரு இது மாதிரி ஒரு கையெழுத்து நீட்டுன்னு ஒன்று ஒரு கையெழுத்து இயக்கம் ஒரு லட்சத்துக்கு மேலே கையெழுத்து வாங்கினார்ல இவர் சின்னவர், அதான் உதயநிதி சின்ன அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் வாங்கினாரா இல்லையா?
ம். சரி. ம். ம்.
அது எங்க அனுமதி வாங்கி பண்ணாங்க சொல்லுங்க?
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல அனுமதி அரசாங்க பள்ளிக்கூடத்துல போய் எப்படி சார் வாங்கினாங்க? எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாரும் போனாங்க. அதே கே கே நகர்ல இது நடந்தது. எங்க தமிழிசை சவுந்தரராஜனை கைது பண்ணது எங்க? கே கே நகர்ல எம்ஜிஆர் மார்க்கெட்ல. அந்த அதே தொகுதியினுடைய எம்எல்ஏ பிரபாகர் அவர் தானே வந்து ஸ்கூல்ல போய் நின்று கையெழுத்து வாங்கினாரு, நீட்டுக்கு எதிராகன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாரா இல்லையா?
ம்.
இப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல எப்படி போய் வாங்கினாங்க?
இது தப்பு இல்லையா? இது மாணவர்கள் சார், அங்க போய் எப்படி வாங்கினீங்க? இது பொதுமக்கள்கிட்ட போய் வாங்கினாங்க.
ம்.
மார்க்கெட் பகுதியில போய் நிக்கிறாங்க, பப்ளிக்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கேட்கறாங்க. அவன் வேண்டான்னா விட்டு தள்ளிட்டு போக போறான். இதெல்லாம் உங்களுக்கு வேற வேலை இல்லைன்ட்டு திட்ட போறான்.
ம்.
இல்ல நீங்க சொல்றது சரிதான்னா அவன் கே காது கொடுத்து கேட்க போறான், கையெழுத்து போட போறான், அவ்வளவுதானே.
ம்.
எதுக்கு நீங்க பயப்படணும்? எதுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி கையெழுத்து இயக்கமே நடத்தலையே, எந்த அரசியல் கட்சியுமே நடத்தலையே. உதாரணத்துக்கு திமுக நடத்தினதே நான் சொல்லிட்டேன், நீட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம். எல்லா கட்சியுமே நட அந்தந்த காலகட்டத்தில் நடத்துவாங்க, எல்லாம் வாங்குவாங்க, வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. கடந்த ஆட்சியில இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கூட வாங்கி கொண்டு எல்லாம் கொடுத்துட்டு தான், கவர்னர் கொண்டு என்னத்தை கொடுத்தாங்க இவங்க? கையெழுத்து இயக்கம் தான் நடத்தினாங்க, அதெல்லாம் கொண்டு கொடுத்தாங்க.
ம்.
இதெல்லாம் காலங்காலமா பண்ணிட்டு தானே இருக்காங்க. எல்லா கட்சியும் நடத்த தான் செய்யும்.
ம்.
மக்கள் ஆதரவு இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து அது அதனுடைய முடிவு வரும்.
புரியுது.
இப்ப இதுல மக்களுக்கு மக்கள் ஆதரவு இருக்கு சார்.
ம்.
இல்லைன்னா எதுக்கு பயப்படணும்?
ம்.
இல்லைன்னா இப்போ நேத்தானே ஆரம்பிச்சாங்க இந்த இந்த திட்டத்தை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போறேன்னு அண்ணாமலை சொன்னாரு.
ம்.
அவரு வந்து அதுக்கு உள்ள வேலைகளை நேற்று தொடங்கினாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் தா பாஜ முன்னாள் மத்திய அமைச்சர், அவர் வந்து நேற்று அந்த புதிய கல்வி டாட் ஐஎன்கிற வெப்சைட்டை தொடங்கினாரு, தொடங்கி வச்சாரு.
ம்.
அதே மாதிரி இவங்க இந்த கல்வி எழுத்து இயக்கம் நே நேத்துல இருந்து இன்னையில இருந்து நான் வீடு வீடா போய் கையெழுத்து வாங்குவாங்கிறதை நேற்றுக்கு அறிவிச்சாங்க.
ம்.
இதெல்லாம் நேற்று தொடங்குனாங்க. அந்த வெப்சைட்ல இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த இதை தொடங்குறதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது ஒரு லட்சத்துக்கு மேல போயிட்டு கையெழுத்து அதுக்குள்ள எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
பேரு, அப்புறம் வந்து முகவரி கூட தேவையில்லை, பேரு, இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரு, அப்புறம் எந்த தொகுதி, எந்த சட்டமன்ற தொகுதி, இதை மட்டும் நீங்க செலக்ட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு அதுல ஒரு கையெழுத்துக்கு ஒரு படிவம் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க கையெழுத்து அப்படியே போட்டுடலாம். பேனா வந்து மொபைல்லே போட்டுடலாம், இல்லைன்னா சிஸ்டத்துலேயே நீங்க போடலாம். போட்டுட்டு நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா உள்ள போயிருது. அதுல நீங்க கையெழுத்து போட்டதுக்கு அத்தாட்சி ஒன்று உங்களுக்கு கையில கிடைச்சிருது சார். அதுல கீழே அப்படியே பாத்தீங்கன்னா நம்பர் ஓடிட்டு இருக்கு, இது வரைக்கும் எவ்வளவு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு. இன்னும் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இன்னும் நிறைவடையல. ஆனா இப்ப நான் இந்த நம்ம இந்த நேர்முகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு போயிட்டது, ஐயாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்ப எவ்வளவு பெரிய ஆதரவு அதுக்கு இருக்கு.
ம்.
மக்கள்கிட்ட போனா மக்கள் வந்து இது வேண்டான்னு எப்படி சொல்லுவாங்க?
ம்.
புதிய கல்விக் கொள்கைன்னா என்னன்னு முத இவங்களுக்கு தெரியுமா? இவங்க என்ன சொன்னாங்க? இந்திய திணிக்க போறேன்னு சொன்னாங்க. அதானே புதிய கொள்கைகள் வேண்டாம், ஏன் இந்திய திணிப்பாங்க?
ம்.
நவோதயா பள்ளிகள் வேண்டாம், ஏன் இந்தியாவில இந்திய இந்தியில சொல்லி கொடுக்குறாங்க? இதை ஒரு பல்லவியை தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அதுல இந்திய வந்து கட்டாய பாடமா இல்லைங்கிறது தானே உண்மை.
ம்.
அதைத்தான் இந்த வெப்சைட்ல சொல்றாங்க, அதைத்தான் அண்ணாமலை சொல்றாரு, அதைத்தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
புரியுது. ம். ம்.
முதல்ல ஒரு விஷயம், இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது சர்வதேச தரத்திலான ஒரு கல்வி திட்டம்.
ம். ம்.
இது வந்து மோடி மோடி வந்து அவர் சாதாரண அந்த முக்கில் உட்கார்ந்து யோசித்து அவர் எல்லாம் கொண்டு வரல.
ம்.
அதுக்கு ஒரு குழு அமைச்சு கஸ்தூரி ரங்கன் தலைமையில ஒரு அறிவார்ந்த மக்கள் தலைமையில ஒரு குழு அமைச்சு அவங்க கொடுத்த பல்வேறு நாடுகளில் உள்ள கல்வி திட்டங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி அதன் அடிப்படையில் ஆராய்ச்சி பண்ணி நம்ம மாணவர்கள் வந்து ஒரு தரமான கல்வியை பெறணும், குறிப்பாக அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க ஏழை மாணவர்களுக்கு இது இலவசமா போய் சேரணுங்கிறது நோக்கம்.
ம். சரி. சரி. அப்ப இந்த மறுசீரமைப்பு பின்னாடியும் மும்மொழி கொள்கை பின்னாடியும் ஒரு பெரிய அரசியல் பண்றாங்க திமுக நீங்க சொல்ல வரீங்க.
சந்தேகமே இல்லை.
ம்.
அதாவது இது நான் நான் நேற்றுக்கு நீங்க இதில் போறதுக்கு முன்னாடி இவர் ஜோசப் விஜய் வந்து ஒரு பெரிய அறிக்கை விட்டுருந்தார்.
ம்.
ஒரு நாலு பக்கமா இதை வெளியிட்டிருந்தார்.
ம்.
அந்த அறிக்கையில ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தார்?
இல்லை, ஏன் ஜோசப் விஜய்னு ஏன் நீங்க குறிப்பிடணும்? தவெக தலைவர் விஜய் தானே அவரு. அதுல நீங்க ஒரு ஒரு குறிப்பீடு குறி ம்.
இல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன், நம்மளை எப்படி மாத்தி மடை மாத்தம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த திராவிடியா மாடல் அப்படிங்கிறதுக்கு நான் கேட்கிறேன். அவருக்கு பேர் ஜோசப் விஜயா விஜயா சொல்லுங்க, அவருடைய சர்டிபிகேட் நேம் சார்.
இல்ல, அவர் அதை விரும்புறாருங்களா? அவர் விஜய் தானே விரும்புறாரு.
எவன் விரும்புறானோ இல்லையோ சார், எவன் எவனுக்கு உண்மையான பேரோ சர்டிபிகேட் பேரோ அதை தான் நம்ம சொல்லணும்.
சர்டிபிகேட் எல்லாம் நம்ம தோண்டி எடுத்துட்டு வந்து பேசணும்னு அவசியம் இல்லை.
தோண்டி எடுத்துல சார், உண்மையான பேரை ஏன் மறைச்சிங்கன்னு நான் கேட்கிறேன். எதுக்கு சார் மறைக்கணும்? எதுக்கு நெத்தியில குங்குமம் போட்டு வச்சு ஏமாத்தணும்னு கேட்கிறேன். கிறிஸ்தவன்னு உனக்கு நல்ல அந்த வழிபாட்டுல நீங்க இருக்கிறீங்க, அதை யாரும் குறை சொல்லல.
சரி
கிறிஸ்தவரா நீங்க வாழ்றீங்க, அதை யாரும் நான் குறை சொல்லல, மோடி குறை சொல்லல, யாரும் குறை சொல்லல.
சரி.
நீங்க அதை மறைச்சுக்கிட்டு ஏன் விஜய்னு ஒரு இதுக்கு கெசட்ல மாத்த சொல்லுங்க.
ம்.
கெசட்ல ஜோசப் விஜய் என்கிற எனது பெயரை இன்று முதல் விஜய் அப்படின்னு நான் மாத்திருக்கேன்னு மாத்த சொல்லுங்க. அப்ப இந்துக்காரனை இழிச்ச வாயை அவனை ஏமாத்தணும் மடை மாத்தணும் பண்ணணுங்கிறதுனால தானே விஜய்னு சொல்லி உருட்டிட்டு இருக்கிறீங்க.
சரி
அதுவே தப்பு தானே.
சரி.
உங்ககிட்ட என்ன நேர்மை தன்மை இருக்கு, என்ன வெளிப்படைத்தன்மை இருக்கு?
ம்.
ஜோசப் விஜய்ங்கிற உண்மையான பேரை நான் சொன்னா தப்புன்னு நீங்க கேட்கிற அளவுக்கு நம்மளை பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்களா இல்லையா?
சரி.
உண்மையை சொல்லக்கூடாது. அவங்க ஒன்ன கட்டமைச்சதை தான் நம்ம நம்பணுங்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்கிறாங்களா? அதை தான் நான் சொன்னேன். சரி விடுங்க, விஷயத்துக்கு வாங்க. அவர் ஒரு அறிக்கை விட்டார்ல, அந்த அறிக்கையில முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா?
ம்.
எவ்வளவோ விஷயங்கள் செயல்படுத்த வேண்டிய இது வேலைகள் எல்லாம் இருக்கும்போது இந்த தொகுதி மறுசீரமைப்பு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவர் எவ்வளவோ முக்கியமான விஷயம்னு சொன்னதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த ஏழை பாழைகளுக்கு வந்து தரமான கல்வியை கொடுக்க வேண்டும்னு சொல்றார்.
ம்.
இவர் ஒரு நடத்துற விஜய் வித்யாசிரமம்னு ஒரு கல்வி நிறுவனம் நடத்துறாருல, அதுல தரமான கல்வி கொடுக்குறாருல, அது மோடி திட்டம், மத்திய அரசு கல்வி திட்டம் தானே.
ம். ம்.
அதே க அதை விட சிறந்த திட்டத்தை இப்போ பிரதமர் கொண்டு வரும்போது ஏன் தடுக்கிறாரு? ஏழை பாழைகளுக்கு தானே இவர் கொடுக்க சொல்றாரு, அதை தானே மோடி செய்யறாரு, அப்புறம் ஏன் விஜய் தடுக்கிறாரு?
ம். ம்.
எதுக்கு அந்த ஜோசப் விஜய்? நான் அதை விட்டா வேற மாதிரி ஏறும், ஒரிஜினல் பேரை தான் சொல்லி ஆகணும்.
ம்.
அதான் கெசட், அவரை மாற்ற சொல்லுங்க, அப்புறம் நம்ம மாத்திக்குவோம்.
சரி.
எதுக்கு அவரு அதை வந்து த கெடுக்கணும்? அப்போ மோடி கொண்டு வர்றது நல்ல கல்வி திட்டம் தானே, அதை தடுக்கிறதுக்காக இவங்க என்ன சொன்னாங்க, அதுல வந்து இந்தி திணிக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப இந்தி திணிக்கலைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல.
ம்.
ஒரிஜினலா என்ன சார் நடந்துச்சு? கஸ்தூரி ரங்கன் அறிக்கையை கொண்டு தாக்கல் செய்த போது, பிரதமரை கொண்டு சப்மிட் பண்ணும்போது கொடுத்த போது அதுல என்ன இருந்துச்சு? மூன்றாவது மொழியாக இந்தி கட்டாயமாக்க வேண்டும் அப்படிதானே இருந்துச்சு.
ம். ம்.
மோடி அதுக்கு என்ன சொன்னார் பிரதமர்? கட்டாயமாக ஆக்க வேண்டாம், அதை எடுத்துருங்க.
சரி.
மூன்றாவது ஒரு இந்திய மொழியை அவங்க விருப்பப்பட்ட இந்திய மொழியை படிக்கட்டும்.
ம்.
அப்ப கட்டாயமா இருந்த இதுவரைக்கும் இருந்த ஸ்ட்ரக்சர் அது.
ம்.
இது வரைக்கும் காங்கிரஸ் பாஜக திமுக கூட்டணி ஆட்சி மத்தியில இருந்த போதும் இதுதான் நடைமுறை. மூன்றாவது இந்தி வந்து கட்டாய பாடம் தான். ஆனா மத்திய கல்வி திட்டத்துல, ஆனா இவங்க வந்து அதை மத்திய கட்டாயமா வேண்டாம், விருப்ப மொழி ஏதாவது ஒரு மொழி அவங்க படி, மூணாவது மொழி ஒண்ணு படிக்கணும், அது என்ன மொழி வேணாலும் இந்திய மொழியில ஒண்ணு அவங்க படிக்கட்டும்.
ம். ம்.
அப்புறம் மேல்நிலைக்கு வரும்போது அவங்க உலக மொழிகள்ல பிரெஞ்சு, இத்தாலி ஏதாவது ஒரு மொழியை அவங்க படிக்கட்டும்.
சரி.
இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. எங்க கட்டாயப்படுத்தினாங்க? கட்டாயப்படுத்தாத ஒண்ண கட்டாயப்படுத்தினாங்கன்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் எப்படி சொல்லலாம்?